பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்துக்குமரனோட அம்மா சொன்னாங்க, ஐயோ என் பிள்ளை எவ்வளோ சமத்தா விளையாடுது, என் பிள்ளை எவ்வளோ அறிவாளி பிள்ளை, எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொன்ன மாதிரி உங்கள் பிள்ளை சமத்து பிள்ளைன்னு மறுபடியும் மறுபடியும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா செகண்ட் ப்ரோமோவில் சேது நான் கேட்குறாரு இல்லையா, இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்து விளையாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு போது மற்றவங்கெல்லாம் அதில் ஒரு வன்மத்தை காமிக்கிறாங்க. லைக் அவனுங்க வந்து எங்களாலாம் ஒன்றும் பண்ண முடியல சார், அவனுங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்தாலும் ஒன்றும் ஒரு ஆணையும் பிடுங்க முடியல சார் அப்படின்ற மாதிரி தான் மற்றவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துக்குமரன் மட்டும் அந்த ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிட்டார். நம்ம இன்னும் 2 வாரங்களில் வெளியே போக போகிறோம். அப்போ இவங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை பார்த்து வராங்க அப்படின்னா மக்களோட கருத்தை தான் இவங்க பிரதிபலிக்கிறாங்க. அப்போ மக்களோட கருத்து இப்படி இருக்கு, நம்மளை நோக்கி இவங்க கற்களை எரிஞ்சாலும் அதை நம்ம எப்படி சமாளிக்கிறோம், இந்த 8 பேரை நம்ம எப்படி சமாளிக்கிறோமோ அதை விட பல கற்கள் மக்கள் கிட்ட இருந்து நம்மளை வந்தாலும் நம்ம அதை சமாளிக்கணும் அப்படின்றத கற்றுக்கிட்டோம்னு சொன்னார் இல்லையா. இதுதான் முத்துக்குமரன், இதுதான் உங்களுக்கான கொடுக்கப்பட்ட டாஸ்க். இப்போ நம்ம என்ன சொன்னோம், இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்திருக்கும் போது உட்காந்து அழுதாங்க. விஷால் ஒரு பக்கம் அழுகிறாரு, சௌந்தர்யா ஒரு பக்கம் அழுகுறாங்க, அருண் ஒரு பக்கம் எக்ஸ்பிரஷனாக கொடுத்துட்டு இருந்தார். இதெல்லாம் பண்ணும்போது நம்ம என்ன சொன்னோம், இந்த 8 பேரையும் உங்களால் சமாளிக்க முடியல அப்படின்னா வெளியே கோடிக்கணக்கான மக்கள் கோடிக்கணக்கான கேள்விகளை கேட்பாங்களே, அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ சௌந்தர்யா சொல்கிறாங்க இல்லையா, நான் டிசர்விங் இல்லைன்னு சொல்லிட்டாங்க பிக் பாஸ் அப்படின்னு அழுகுறாங்களே, நாளைக்கு வெளியே மக்கள் உன்னை சொல்லுவாங்கம்மா, அப்போ நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டோம். இதுதான் வெளியே இருக்கிறவங்களை கொண்டு வந்து மறுபடியும் உங்களை பேசி உங்களை மென்டலி வீக் ஆக்கணும் அப்படின்றத தாண்டி நீ அப்படி ஒரு சுச்சுவேஷனை நீ எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்றதா இந்த கான்செப்ட். பட் அதை எந்த அளவுக்கு நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்கன்றது ரொம்ப முக்கியம். பட் அது யாருமே ஒழுங்காக பண்ணலை. ஆனால் முத்துக்குமரன் அதை அழகாக பண்ணார். இப்போ அவர் வந்து பாசிட்டிவாக நிறைய பேர் பேசினாலும் நெகட்டிவான விஷயங்கள் நிறைய கேட்கப்பட்டுச்சு. வர்ஷினி வந்து சொன்னாங்க, நீங்கள் மற்றவங்க மண்டையை கழுகுறீங்க, மற்றவங்களை தப்பாக வந்துட்டு, அதாவது நீங்கள் நல்லவங்களா காமிச்சிக்கிறக்காக மற்றவங்களை தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாங்க. சாட்சா வந்து கேட்டாங்க, நீ ஒரு சில இடங்கள்ல மாற்றி மாற்றி பேசுகிற மாதிரி இருக்கு, நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இதெல்லாம் அவருக்கும் புரியுது, ஓ மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு கேள்விகள் இருக்கு போல இருக்கு அப்படின்னு நினைச்சாரே தவிர அதுக்காக அவர் பயந்து விழுகலை. ஐயோ தப்பா போயிடுச்சோ, அப்போ வெளியே இந்த மாதிரிலாம் நமக்கு பேர் டேமேஜ் ஆயிருக்கோ அப்படின்றது இல்லாமல், சரி மீண்டு வர பிரச்சனை தானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த மனுஷன் மறுபடியும் எந்திரிச்சு இந்த வாரத்துக்கு என்ன தேவை, இந்த வாரத்துக்கு என்னோட உழைப்பு என்னமோ நான் அதை போட்டுட்டு போறேன், நான் வெளியே போய் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருந்தார். அதனால தான் நம்மளோட சேது நான் கேட்கிறாரு, இந்த வாரத்துக்கு அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் இந்த ரெண்டாவது வாய்ப்பை எப்படி அவங்க விளையாடினாங்க அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கிறார். ஏன்னா இது ஒரு விளையாட்டு, அவங்களுக்கு உங்களை இன்டென்ஷனலாக ஹர்ட் பண்ணணுன்றது கிடையாது. ஆனால் இப்போ அவங்களும் கேம்குள்ளே வந்துட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் அவங்க எப்படி சொல்லி அனுப்பியிருக்காருன்னா, சும்மா நீங்கள் போய் ஃபன் பண்ணிட்டு வாங்கடா அப்படின்னா இந்த வாரம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? எல்லாரும் போய் லலலான்னு பாட்டு பாடிருப்பாங்க. இப்போ இந்த வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தோம் அப்படின்னா 8 பேர் தான் இருக்கிறாங்க அப்படின் போது அப்போவே எல்லாரும் ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம இதுக்கு மேலே கடைசியாக போக போகிறோம், எதுக்குப்பா சண்டைன்ற மாதிரி ஒரு ஹாப்பி நோட்டில் இருந்தாங்க. பட் இவங்களை உள்ளே வர்றவங்களை எக்ஸ் கண்டஸ்டன்ஸை வெறியேற்றணுன்றதுக்காக தான் முதல்ல அந்த போர்டே வைக்கப்பட்டுச்சு. அந்த போர்டில் இவனுங்களுக்கு ஒரு பேரை கொடுத்து வர்றவனுங்க அதை பார்த்து செம்ம காண்டாங்க, என்னது வீட்டில் பெரியவங்கள இருந்தால் கூட்டிட்டு வான்னு சொல்றியா, அவ்வளோ பெரிய ஆளா நீ என்ன சொல்றல, இல்லடா நான் உன்னை குத்துறேன் அப்படின்னு உள்ள வரும்போதே நீ நல்லா கேம் விளையாண்ட, அதாவது எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் நீங்கள் நல்லா கேம் விளையாண்டிங்கன்னா உள்ளே இருக்கிற 2 பேர்லேருந்து நீங்கள் 2 பேர் ரிப்ளேஸ் பண்ணப்படுவீங்க. ஸோ உங்களோட கேமை நீங்கள் ஆடுங்க அப்படின்னு சொல்லி கொம்பு சீவி தான் அங்கே அனுப்பி விட்டுருக்காங்க. ஸோ இப்போ அவங்க வந்திருக்கிறது இங்கே கேம் ஆடுறதுக்கு, உங்களை செல்லம் தங்கம்னு கொஞ்சிறதுக்கு கிடையாது. இப்போ வெளியே நேற்று அன்ஷிதா போயிருக்காங்க. அவங்க கூட ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க இத்தனை நாள் உழைப்பை போட்டு 93 நாள் உழைப்பை போட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க, அதை போய் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வந்துட்டு பேசுறது நல்லா இல்லை, அவங்களெல்லாம் வச்சு செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவங்க மீன் பண்ணது ஆர்னவ் தான் மீன் பண்ணியிருக்காங்க, வச்சு செய்யணும் அப்படின்னு இருக்காங்க. பட் இந்த இடம் அவங்க கேம் ஆடுறதுக்கான இடம். ரெண்டாவது வாய்ப்பு உனக்கு கொடுத்துருக்க, இந்த இடத்தையாவது நீ பயன்படுத்திக்கோ அப்படின்னா கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்துறதுனா என்ன, அங்கே இருக்க எவனோ ஒருத்தன் தகுதி இல்லை அப்படின்றத வெளியே மக்களுக்கு காமிச்சு நீ அங்கே தகுதியானவனா இருக்கணும் அப்படின்றது தான் இங்கே இன்டெரக்டாக அவங்களுக்கு கொடுத்த ஹிண்ட். ஸோ அதை தான் அவங்க இருக்க கண்டஸ்டன்ஸ் பண்ணாங்க. பட் அதை ஆர்னோ கொஞ்சம் எக்ஸஸான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தப்பாக பண்ணாரு. பட் அதை தாண்டி இந்த வாரத்துக்கு அவங்க கொடுத்த டாஸ்கே அப்படிதான், அதை தான் அந்த கண்டஸ்டன்ஸ் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் சேதுன்னா அவங்க எப்படி விளையாண்டாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. பட் ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆர்னோலாம் வரும்போது அப்படியே சுட்டுக்கிட்டே வந்தார். அந்த மாதிரி சார் பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்தது, ஆனால் ஒன்றுமே இல்லை சார் அப்படின்றதுக்காக தான் அவங்க வந்துட்டு சார் வரும்போது ரொம்ப பயமாக இருந்தது அப்படின்னாங்க. அண்ட் அடுத்த அருண் சொன்னார், சார் அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் பேச கண்டென்ட்டே இல்லாமல் நம்ம கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அது கண்டென்ட் இல்லாமல் இல்லை அருண், அவர் நினைச்சாருன்னா ரவீந்திரன் சார் ஒரு நாளைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பார்.
அண்ட் ரவீந்திரன் சார் வந்து அருணை சீண்டாததுக்கு காரணமே என்ன அப்படின்னா, அவனை விட்டு அவனே வெளியே போயிடுவான். அவன்கிட்ட ஏதாவது ஒன்று பேசி கண்டென்ட் ஆக்கி அவனுக்கு ஒரு சிம்பத்தி கார்டை கொடுத்து தேவையே இல்லை, நீ எல்லாம் வர்த்தே இல்லைடா, உனக்கு நான் ஏன்டா மறுபடியும் பேசி உனக்கு ஒரு ஹைப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் அருணெல்லாம் மதிக்கவே இல்லை.
நேற்று அவர் ஆரம்பித்த கேமில் ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா விழுந்தாங்க, அவங்க 2 பேத்துக்குள்ள முட்டிக்கிச்சு. அதே மாதிரி ஜாக்லின் அண்ட் முத்து வச்சு ஒரு கேம் ஆட நினைச்சாரு. அண்ட் இவ்வளோ பேசுகிற நீங்களே இன்னைக்கு காலையில் சிவகுமார் கிட்ட எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. சிவகுமார் உங்களை ஸ்வீட்டாக முதல்ல ஆரம்பிச்சார். அருண் அப்படின்னா ஹியூமானிட்டி, அவங்களோட அன்பு இருக்கே, அந்த அன்பு எல்லா இடத்துலையும் இப்படி அப்படின்னு பேசி, அதுக்கப்புறம் நீ ஏன் முத்துக்கிட்ட இப்படி போன, ஏன்னா முத்துக்கு வெளியே சப்போர்ட் இருக்கு, நீ ஏதாவது இங்கே நெகட்டிவாக பேசின அப்படின்னா நீ மாட்டுவன்னு தெரிஞ்சேதான், நீ ஏன் முத்துவை அப்போஸ் பண்ண, நீ ஏன் முத்துவை விட்டு விலகி போன, நீங்கள் வந்துட்டு அந்த கோடு இருக்கிற வரைக்கும் நீங்கள் எல்லாம் ஒன்றா தானே இருந்தீங்க, அப்புறம் ஏன் நீ முத்துவை விட்டு விலகுன அப்படின்ற மாதிரி உங்களை மாட்டி விட்டார். ஸோ இதுதான் வந்திருக்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸோட வேலையை, உங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதா அவங்களோட கேமாக இருந்தது. ஸோ அதை அவங்க நல்லா தான் பண்ணாங்க. பட் இவங்க எல்லாருமே எதுக்காக இதை சொல்கிறாங்கன்னா, அவனுங்களாம் ஒன்றுமே கிளிக்கல சார், அவனுங்களை பார்த்து நாங்கள் பயப்படவே இல்லைன்னு காமிச்சிக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் ஓப்பனாக நான் பயந்துட்டேன் அப்படின்னு அடிக்கிற விழுகிறது யாருன்னா நம்ம சௌந்தர்யா தான். சார் இவங்கெல்லாம் ஆல்ரெடி ஒருத்தரை வந்து ஜெயிக்கணும்னு நோக்கியே போகிற மாதிரி எனக்கு இருந்துச்சு சார் அப்படின்னாங்க. ஏன்னா மக்கள் வெளியே அப்படி தான் இருக்காங்க, அந்த மக்களோட பிரதிபலிப்பு தான் உள்ளே நடக்குது. இப்போது அருணை வந்துட்டு ஒரு வார்த்தை கேட்குறாங்க, சௌந்தர்யா ஒரு வார்த்தை கேட்குறாங்க அப்படின்னா அவங்க மைண்டில் இருக்குதுன்றதை தாண்டி மக்கள் பேசுகிறதா இவங்க கேட்க முடியும். இப்போ வெளியே இல்லாத ஒரு விஷயத்த இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்து பேசுனாங்க அப்படின்னா அது அவங்களுக்கே எவ்வளோ பேக் ஃபயர் ஆகுன்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ தெரிஞ்ச விஷயத்த, மக்கள் பேசுகிற விஷயத்தை தான் கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்குறாங்க, அதை வச்சு உங்களை ட்ரிகர் பண்ணுறாங்க, அதுதான் கேம். பட் அது உங்களால் தாங்க முடியல, உண்மையை ஒத்துக்க முடியாமல் தான் நீங்கள் அழுதிங்க. ஏன்னா நான் இன்னைக்கு தான் ஒரு வீடியோ பார்த்தேன், லைக்
போன வருஷம் நடந்தது போல இருக்கு. சௌந்தர்யாவுக்கு ரைசிங் ஸ்டார் ஆஃப் 2024 அவார்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் அந்த இடத்துல ஹோஸ்ட்டாக இருக்கிறது நம்ம முத்துக்குமரன். ஸோ இதெல்லாம் பார்த்தா நம்ம சௌந்தர்யாவுக்கு காண்டாகும் தானே. போன வருஷம் தான் நாம ஒரு அவார்டு வாங்கினோம், அங்கே ஒரு மூலையில் ஹோஸ்ட்டாக நின்னவன் இன்னைக்கு நம்மளை விட டைட்டில் அடித்து மூலக்காரனாக இருக்கானே. ஸோ அந்த காண்டில் தான் நம்ம சௌந்தர்யா இனிஷியல் டேஸ்லேருந்து என்ன நடந்தாலும் நான் முத்துக்குமரனை அப்போஸ் பண்ணுவேன், மண்டையை கலக்கிறான் மண்டை கலக்கிறான்ற வார்த்தையை கடைசி வரைக்கும் பேசுவேன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. அண்ட் முத்து இந்த விஷயத்தை அழகாக புரிஞ்சுக்கிறார். அண்ட் இந்த வாரத்துக்கு எக்ஸ் கண்டஸ்டன்ஸை உள்ளே எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி கஷ்டப்பட்டு ஒரு டாப் 8 உள்ளே இருக்காங்க. ஆனால் அவனை ரிப்ளேஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், அதுவும் முதல் வாரங்களில் போன கண்டஸ்டன்ஸை நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா இது ஏதோ ஒரு கேம் தான். இதுவும் நம்மளை மென்டலி செக் பண்ணுறதுக்காக தான். ஏன்னா வெளியே எப்படிலாம் நடக்குதுடா, நீ என்ன பண்ணுவேன்னு நம்மளை செக் பண்ணுறதுக்காக தான். இன்னைக்கு இவங்களாவது இந்த அளவுக்கு பேசுகிறாங்க, நாளைக்கு மக்கள் இதை விட மோசமாக பேசுவாங்க, உங்கள் மேலே எத்தனையோ கற்களை வீச போகிறாங்க, அதை நீங்கள் சமாளிக்க முடியுமா அப்படின்ற ஒரு லேர்னிங் செஷனாக தான் நான் சார் இதை பார்க்குறேன் அப்படின்னாரு இல்லையா. அதுதான் நம்ம குமரன். எல்லா இடத்துலையும் அவரோட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, அதுதான் குமரன் நம்மளை வியந்து பார்க்க வைக்குது. ஏன்னா மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சார் நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம் சார், எங்களை கார்னர் பண்ணுறாங்க ஒரு ஆளா சார் அப்படின்வாங்க. பட் குமரன் மட்டும்தான் இது அவனுக்கான கேம். நம்மளை ரிப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்க வீக்னஸை சொல்லி தான் அடிப்பான். அண்ட் மோர் ஓவர் அவன் சொல்றது வெளியேருந்து வந்த பார்வை. அப்போ வெளியே இப்படி ஒரு பார்வை இருக்கு, அதை அந்த 8 பேர் சொல்றாங்க அப்படின்னா அதை நம்ம சமாளிச்சு முன்னாடி வரணும். இந்த 8 பேரையும் சமாளிக்க முடியல அப்படின்னா நாளைக்கு நான் கோடிக்கணக்கான மக்களை எப்படி சமாளிப்பேன் அப்படின்ற புரிதல் இருக்கு இல்லையா. அதுக்கு தாங்க குமரனை பிடிச்சிருக்கு. அறிவாளி பிள்ளைங்க குமரன், அவங்க அம்மா சொன்ன மாதிரி சமத்து பிள்ளைங்க குமரன் அப்படின்றத ஒவ்வொரு நாளும் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கார். அண்ட் பாப்போம் இன்னும் அடுத்தடுத்த என்ன ப்ரோமோக்கள் வருது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.